12/2/2026 நாள் மாலை 4.30 மணி அளவில் சைதாப்பேட்டையில் உள்ள வேளச்சேரி முதன்மை சாலை பகுதியில் ஒன்றிய அரசு நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவையும் துணை போகும் அதிமுகவையும் கண்டித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முக்கிய பொறுப்பாளர்கள் கண்டன உரை ஆற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஒன்றும் செய்ய முடியாது. கம்பீரமா நிற்கிறார் அண்ணன் செல்வ பெருந்தகை அண்ணன் கம்பீரமா இங்க நிற்கிறாரு. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் கம்பீரமா நிற்கிறது. நம்ம எல்லோரும் நிற்கிறோம். இன்னைக்கு நிக்கல, தொடர்ந்து நின்று கொண்டிருக்கின்றோம். எதற்காக வேண்டி என்று சொன்னால் தமிழகம் தலை நிமிர வேண்டும், தமிழ்நாட்டிலே எல்லா உரிமைகளும் எல்லோரும் பெற்று வாழ வேண்டும் என்பதுதான் அந்த லட்சியம் தொடரும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை பெற்று திராவிட மாடல் ஆட்சி உருவாகும். மீண்டும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் என்ற குரல் எழுப்ப உறுதியேற்போம், செல்வோம், வெல்வோம்.
உரை நிகழ்த்துவார்கள். ஒரு நிமிடத்தில்.
சிறப்பு வாய்ந்த இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த மக்களின் வரி பணத்தை அதானி அம்பானிகளுக்கு வாரி கொடுத்த ஒன்றிய மோடி அரசை கண்டித்தும், மோடிக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து மோடியின் பின்னால் சுற்றி கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்டித்தும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இங்கே இந்த நிகழ்விலே தமிழ்நாட்டை முழுமையாக வஞ்சிக்கக்கூடிய இந்த மோடி அரசை கண்டித்து நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த ஆட்சியை அகற்றி, மோடி ஆட்சியை அகற்றி தூக்கி எறிந்தால்தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு விடிவெள்ளி பிறக்கும் என்று மன்னனுக்கு, தமிழ்நாட்டு மன்னனுக்கு மீண்டும் முடிசூட்டுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில், ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில், ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில், ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை புறக்கணித்த, தமிழ்நாட்டை புறக்கணித்த மோடி அரசை கண்டித்து, மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். கழக தலைவர் ஆணை ஏற்று, கழக தலைவர் ஆணை ஏற்று, கழக தலைவர் ஆணை ஏற்று, கழக தலைவர் ஆணை ஏற்று ஒன்றிய அரசை கண்டித்து, ஒன்றிய அரசை கண்டித்து திமுகவின் தலைமையிலே, திமுகவின் தலைமையிலே, திமுகவின் தலைமையிலே, திமுகவின் தலைமையிலே கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம், கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். வன்மையாக கண்டிக்கிறோம்.